வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பதிவாக பார்க்கலாம். அதாவது சமைத்து கொண்டே நம்ம ஒரு 2 பயிற்சிகள் நம்ம செய்யலாம் தாராளமா. இதுல உட்கடாசனம் என்பது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கின்றோம். இது வித் வால் சப்போர்ட்டோட நம்ம இந்த பயிற்சி என்பது செய்யலாம். சாதாரணமா நம்ம இது போல இருக்கிறோம், வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இது போல சாதாரணமா இருக்கும். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு நடைப்பயிற்சிக்கு பதில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இதுல ஒரு 2-3 நிமிடம் நம்ம இருக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் சென்று வந்த ஒரு பலன் என்பது எதிர்பார்க்கலாம். இரண்டாவது பாத்தீங்கன்னா கைகளை இப்படி கொண்டு வரோம். இப்படி லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் இப்படி நடக்கலாம், தவறு இல்லை. இண்டிவிஜுவலாகவும் இருக்கலாம், வித் வால் சப்போர்ட்டோட இருக்கலாம். இது பயிற்சி செய்யும் பொழுது நம்மளுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டா பார்க்கலாம்.